வணக்கம். நீங்க தங்க கடன் வாங்க போறீங்களா, இல்ல ஏற்கனவே வச்சிருக்கீங்களா? எதுவா இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஏன்னா தங்க கடன்கள்ல ரொம்ப முக்கியமான ரெண்டு அப்டேட்ஸ் வந்திருக்கு. இதை நீங்க யார்கிட்ட கடன் வாங்கணுங்கிற உங்க முடிவையே மாத்தலாம். அது என்னன்னு தான் இன்னைக்கு விளக்கமா பார்க்க போறோம்.
நம்ம மனசுல இருக்கிற பெரிய கேள்வி இதுதான். தங்க கடனுக்கு பிரைவேட் பேங்க் கிட்ட போறதா இல்ல கூட்டுறவு வங்கிக்கு போறதா? உடனடி பண தேவைக்கு எது பெஸ்ட் சாய்ஸ்? நீண்ட காலத்துல எது நமக்கு லாபம் தரும்? வாங்க, இது ரெண்டுக்குமான வித்தியாசத்தை ஆழமா அலசி பார்க்கலாம்.
பொதுவா நம்ம தங்க கடன் வாங்க போகும்போது முதல்ல நம்ம மனசுக்கு வர்ற விஷயமே என்ன தெரியுமா? ஒரு கிராம் தங்கத்துக்கு யாரு எக்குவ காசு தள்ளுறாங்கன்னு தான் பார்ப்போம், இல்லையா? பல நேரங்கள்ல இந்த ஒரு விஷயம்தான் நம்ம முடிவையே தீர்மானிக்குது.
இது வரைக்கும் கதை ரொம்ப சிம்பிளா இருந்துச்சுங்க. யாருக்கு அதிகமா பணம் தேவையோ அவங்களுக்கு பதில் ரொம்பவே தெளிவா இருந்துச்சு. கண்ணை மூடிட்டு பிரைவேட் வங்கிகளுக்கு போகலாம். ஏன்னா அவங்க தான் ஒரு கிராமுக்கு அதிக கடன் கொடுத்தாங்க. அதனால மக்களோட தேர்வும் இயல்பாவே அதுவா தான் இருந்துச்சு.
இந்த வித்தியாசத்தை நீங்களே பாருங்களேன். பிரைவேட் வங்கிகள் ஒரு கிராமுக்கு கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் தர்றாங்க. ஆனா கூட்டுறவு வங்கிகள்ல வெறும் ஆறாயிரம் ரூபாய் தான் கிடைக்குது. இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வித்தியாசம் சும்மாவா? இதனால தான் பலரும் பிரைவேட் வங்கிகளை தேடி போனாங்க.
ஆனா இப்போ சீன் மாறப்போகுது. கூட்டுறவு வங்கிகள் ஒரு புது அறிவிப்பை வெளியிட இருக்காங்க. இது இந்த இடைவெளிய கணிசமா குறைக்க போகுது. சரி, அந்த முத முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்க்கலாமா? கூட்டுறவு வங்கிகள் ஒரு கிராம் தங்கத்துக்கான கடன் தொகையை ஆறாயிரம் ரூபாயிலிருந்து ஏழாயிரம் ரூபாயா உயர்த்த போறாங்க. இதுக்கான பரிசீலனை நடந்துட்டு இருக்கு. சீக்கிரமே அமலுக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. அப்போ அந்த இரண்டாயிரம் ரூபாய் வித்தியாசம் இப்போ வெறும் ஆயிரம் ரூபாயா குறையுது. இது உண்மையிலே ஒரு நல்ல மூவ் இல்லையா?
சரி, கடன் தொகை ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் கடனை எப்படி திருப்பி கட்டுறோங்கிறது. இங்கதான் இந்திய ரிசர்வ் பேங்க் கொண்டு வந்த ஒரு புது ரூல் மொத்த கேமையுமே மாத்திருக்கு.
இந்த புது ரூலை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறு அடகுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, அசல் கட்ட முடியலையா, பரவாயில்ல, வட்டியை மட்டும் கட்டிட்டு உங்க லோனை ரினியூவல் பண்ணிக்கிற ஒரு வசதி தான் இது.
ரிசர்வ் பேங்க் கொண்டு வந்த இந்த ரூல் ரொம்ப முக்கியமானது. ஆனா இதுல ஒரு கேட்ச் இருக்கு. இந்த ரூல் எல்லா பேங்குக்கும் பொருந்தாது. இதுதான் நாம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போ வித்தியாசத்தை பாருங்க. நீங்க கனரா பேங்க்லயோ இந்தியன் பேங்க்லயோ லோன் வாங்குனீங்கன்னா நீங்க வட்டியோட சேர்த்து அசலையும் கட்டியே ஆகணும். மறுவடகு வைக்க முடியாது. ஆனா கூட்டுறவு வங்கிகளுக்கு இந்த புது ரூல் இன்னும் வரல. அதனால அங்க நீங்க வட்டி மட்டும் கட்டி லோனை ஈஸியா ரெனியூவல் பண்ணிக்கலாம். இது எவ்வளவு பெரிய சௌகரியம்னு யோசிச்சு பாருங்க.
சரி, இப்போ மூணாவதா ரொம்ப அனுபவப்பட்டவங்க யோசிக்கிற ஒரு விஷயத்துக்கு வருவோம். இது ஒரு நீண்ட கால நன்மை, அதுவும் கூட்டுறவு வங்கிகள்ல மட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு.
அப்போ இதுவரைக்கும் பார்த்ததுல இருந்து கூட்டுறவு வங்கிகள் பக்கம் ரெண்டு பெரிய பிளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு. ஒன்னு, பணத்தை திருப்பி கட்டுறதுல கிடைக்கிற சுதந்திரம். ரெண்டாவது, இதுதான் ரொம்ப முக்கியம், தேர்தல் நேரத்துல வர்ற வாய்ப்பு இருக்கிற கடன் தள்ளுபடி. கடன் தள்ளுபடியா? சும்மா சொல்றேன்னு நினைக்காதீங்க. போன எலெக்ஷன்ல இது நிஜமாவே நடந்துச்சு. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல புது ரூல்ஸ் வந்திருந்தாலும் அது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளுக்கு மட்டும்தான். அடுத்த தேர்தல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வருது. அதனால கூட்டுறவு வங்கியில கடன் வாங்கினா மறுபடியும் தள்ளுபடி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு மக்கள் ரொம்பவே நம்புறாங்க. இது வெறும் பேச்சில்ல, நடந்த உண்மை. போன முறை அஞ்சு சவரன் வரையும் கூட்டுறவு சொசைட்டில வாங்கின நகைக்கடனை தள்ளுபடி செஞ்சாங்க. சோ மறுபடியும் இது நடக்க வாய்ப்பு இருக்குங்கிற நம்பிக்கை மக்களுக்கு ரொம்பவே அதிகமா இருக்கு. இதுவே கூட்டுறவு வங்கியை தேர்ந்தெடுக்க ஒரு பெரிய காரணமா அமையுது. சரி, இவ்ளோ விஷயம் பார்த்தாச்சு. இப்போ நீங்க என்ன முடிவெடுக்கணும், உங்க பர்சனல் தேவைக்கு எது சரியான தேர்வுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ உங்களுக்கான முடிவை ரொம்ப சிம்பிளா எடுக்கலாம். உங்க முதல் தேவை கையில உடனடியா நிறைய காசு வேணுமா? அப்போ நீங்க பிரைவேட் இல்ல நேஷனலைஸ்டு பேங்க் பக்கம் போலாம். அங்க அதிக பணம் கிடைக்கும். இல்ல எனக்கு பணத்தை திருப்பி கட்ட கொஞ்சம் டைம் வேணும், வட்டி மட்டும் கட்டி மேனேஜ் பண்ணா போதும், அப்படியே ஒருவேளை கடன் தள்ளுபடி வந்தா அதுவும் ஒரு போனஸா நினைச்சீங்கன்னா கண்ணை மூடிட்டு உங்க சாய்ஸ் கூட்டுறவு வங்கி தான். ஆக மொத்தம் கேள்வி இதுதான். உங்களுக்கு இப்போதைக்கு அதிக பணம் முக்கியமா இல்ல பின்னாடி வர்ற சௌகரியங்கள் முக்கியமா? உங்க தேவை என்ன? இந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருந்தா உங்களுக்கான சரியான வங்கி எதுங்கிற பதிலும் உங்க கையில தான் இருக்கு. யோசிச்சு முடிவெடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயன்பட்டிருக்கும்னு நம்புறோம்.